Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இசைக்கு வந்து கர்ப்பமாக இருக்காங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சண்முகம் வந்து யார்கிட்டையும் எதுவும் பேசாமல் அப்படியே சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமாம் பாத்தியாம்மா, இந்த வீட்டில் எல்லாம் வந்து இருந்தோம், இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்குது. அப்போனா என்ன தெரியுது? பரணி தான் இந்த வீட்டோட நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. நீ பக்கத்தில் இருக்கிறப்ப அருமை தெரியல, எட்டி நின்னாதான் அருமை தெரியும்னு பரணி வந்து சொன்னான். அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. உன்னால் எதுவும் பண்ண முடியாது. அது மட்டுமா, இப்போ சவுந்தரபாண்டி வேற வந்து கோவப்பட்டு என்ன முடிவு எடுப்பான்னு தெரில. பரணி வேற கோச்சிட்டு போகிறா. சவுந்தரபாண்டி நம்ம குடும்பத்தை எப்படி பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பார். இப்போ அவனுக்கு தீனி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் இனிமேட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும் எல்லா வழியிலையும். பரணி இல்லைன்னா சமாளிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து கேட்குறாங்க கோவப்பட்டு. நம்மளாவா வீட்டை விட்டு போக சொன்னோம், அவளாக போனதுக்கு நம்ம எப்படி பொறுப்பாவோங்கிற மாதிரி அலட்சியமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே இது மாதிரி சொல்லி சொல்லி தான் நீ வந்து இப்போ வரைக்கும் வாழ்க்கையில் தனியாக நின்றுட்டு இருக்க. ஏன்பா அவ்வளோ போய் திட்டிகிட்டு இருக்க? ஏய், உன் தங்கச்சியா பொண்டாட்டியான்னு பார்த்தா எப்போதும் நீ பொண்டாட்டிக்கு தாண்டா வந்து முன்னுரிமை கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு ஏன் நான் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம வைகுண்டம். இதை கேட்டோன்னு வந்து, அப்பா நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. ஏன் அண்ணங்காரன் பாசம் காட்டக்கூடாதா? காட்டணும்டா. எந்த அளவுக்கு காட்டணுமோ அந்த அளவுக்கு தான். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நீ உன் தங்கச்சி மேலே அன்பாக பாசமாக இரு, பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பாசமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்குறாங்க. இருக்கலாம்டா, ஆனால் உன் பொண்டாட்டியா உன் தங்கச்சியான்னு வரப்ப நீ எப்போதும் வந்து உன் தங்கச்சியை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, கவனிச்சிக்கிட்டு இருக்க, உரிமையாக வந்து சப்போர்ட் பண்ணுற. எல்லா பழியும் தூக்கி நீ தான் காரணம், இந்த வீட்டில் சண்டை நடந்தாலும் நீ தான் காரணம்னு ஒவ்வொரு வாட்டி வந்து பேசினா அப்படி தான் ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே எசைக்கு மாட்டுங்க என்ன சத்தம் போட்டு பேசுகிறீங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வந்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களான்னு ரத்தனா வந்து கத்துறாங்க. உடனே வந்து எசைக்கு மாட்டுக்கும் அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் ஆட்டோ எடுல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சண்முகம் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே தெரில, என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. டேய் கவலைப்படாதடா, பரணி இருந்திருந்தா நல்ல விதமாக வந்து பார்த்துருப்பா. நீ தான் வந்து பரணியை வந்து துரத்தி விட்டுட்டியே. அப்பா சும்மானே இருக்குப்பா, எப்போ பார்த்தாலும் பரணி பரணி தானா, இப்போ ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்னு சொல்லி ரத்னா வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரம் சண்டை போடாமல் இருங்கன்னொன்னே எசக்கியை வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அதே சந்தர்ப்பத்தில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மாப்பிள்ளைக்கு. நம்ம வைகுண்டம் மாப்பிள்ளை ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரில, எசக்கி மாட்டும் தூங்கிட்டா, நாங்கள் எல்லோரும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம், நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து உடனே வர மாமா, எந்த இடங்கிற மாதிரி கேட்டோன்னா ஒரு அட்ரஸை வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி. அப்பன்னு பார்த்து பரணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி எஸ்கேக்கு வந்து பிரச்சனையாக இருக்கான். அவங்க குடும்பம்ன்ட்டு இருந்தா பிரச்சனை வர்றது ஒன்றும் புதுசு இல்லையே, அதான் சொந்த பந்தோன்னு 1000 பேர் இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது என்கிட்ட என்னப்பா நீங்கள்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் என்கிட்டலாம் எதுவும் கேட்க வேணாம், நீங்கள் மாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஏய் பாக்கியை வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, என்னடி நீ மாட்டுக்கு வந்து அந்த குடும்பத்தையே வந்து வேண்டாம் வெறுப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம்மா, எனக்கு அந்த குடும்பம் வந்தனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் அவங்கள பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, வேணா ஒன்று பண்ணலாம் சரியா, என்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டினாங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லலாம், தவிர மற்றபடி எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து முத்துப்பாண்டியும் வந்து அந்த இடத்துல வந்து வேக வேகமாக போய் நிற்கிறாங்க. என்ன சொன்னாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே முத்துப்பாண்டி யார், எசக்கியோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வாங்க உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. முருகர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. முருகா, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்ல மாட்டியா? என்னப்பா என்னை சோதித்து பார்க்குறதுலேயே உனக்கு அவ்வளோ ஆனந்தமா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறதுலே வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம், என்கிட்டேருந்து எல்லாத்தையும் தான் எடுத்த, இப்போ தங்கச்சிக்கும் இது மாதிரி பிரச்சனை கொடுத்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அங்கே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து நல்ல விஷயத்த வந்து சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே ஹாப்பியாகிடுறாங்க. வெளியில் வந்துடுறாங்க. சண்முகம் மட்டும் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் சாமி வந்து கும்பிட்டுட்டே இருக்காங்க. வைகுண்டம்லேருந்து எல்லார்கிட்டையும் வந்து சந்தோஷமாக வந்து நான் அப்பாவாயிட்டேன், நீங்கள் தாத்தாவாயிட்டீங்க மாமா, அப்படியா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி எல்லோரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறமேட்டு தான் வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டேய் நீ தாய் மாமான் ஆயிட்ட, அது எப்படி நான் தாய் மாமான் ஆவேன் அப்படின்னா என்னங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏண்டா உனக்கு எதுவுமே தெரியாதா, எசக்கி வந்து அம்மாவாக போகிறானா, நீ தாய் மாமான் தானடா. என்னது எசக்கி அம்மாவாக போகிறாளா, தாய் மாமானா ஆகிட்டனா, அந்த பாப்பாவை நான் ரொம்ப நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், ஆமாம் அவங்களுக்கு இல்லாத உரிமை உனக்கு தான் அதிகமாக இருக்குது, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம போய் பரணிக்கிட்ட இந்த எல்லாத்தையும் வந்து சொல்லுவோம், சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வருவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.